ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மகர ராசிக்கு November மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 3இலே இருக்கின்றார். 6இலே இருந்த குரு பகவான் இப்பொழுது 7இலே உச்சமடைந்து உங்களுடைய ராசியை நேரடியாக பார்க்கின்றார். ராசியை மட்டுமில்லாமல் ராசிநாதனுடைய சனியையும் 9ஆம் பார்வையாக 3இலே இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பதினால் 1ஆம் இடம் மிக பெரிய அளவில் பலம் அடைகின்றது. அதனால் இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். அவர் ஆதிபத்திய ரீதியாக 12 கூடியவர் 3 கூடியவர் இருந்தாலும் குரு குருதான், தனகாரகன் தனகாரகன்தான். இயற்கையில் சுபகிரகம் என்பது எப்படி ராசியோ அல்லது ராசிநாதனையோ பார்த்தால் நிச்சயமாக அதற்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் உண்டு. அவர் உச்சம் பெற்று ராசியையும் ராசிநாதனாகிய சனியும் பார்ப்பதினால் இந்த மாதம் உங்களுக்கு சகல விதமான சௌபாகியமும் சந்தோஷமும் தனப்பிராப்தியும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய வெற்றியும் சௌரியம் அத்தனை விதமான நல்ல பலன்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பது தெளிவு. சரியான முறையில் மகர ராசி ஆண் பெண் இருவரும் பயன்படுத்தி கொண்டு ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். ராசிக்கும் ராசிநாதனுக்கும் குரு பார்வை கிடைப்பதனால் உங்களுடைய புகழும் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் மிக மிக அற்புதமான முறையில் மற்றவர்கள் பார்த்து பாராட்டக்கூடிய வகையிலே இந்த மாதம் கட்டாயம் அமையும் என்பது நிச்சயமான தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான், 2இல் ராகு கேது இருக்கின்றார். 2இலே ராகு கேது இருந்தாலும் கவலை இல்லை. 2ஆம் வீட்டு அதிபதிக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் மிக வலிமையாக கிடைப்பதினால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாவது என்றதெல்லாம் மிக அற்புதமாக நடக்கும். 2இலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் குடும்ப விஷயங்களில் வெளியே குடும்ப ரகசியங்களும் குடும்ப சொந்த விஷயங்களும் வெளிநபர்களிடத்தில் பேசாதீர்கள். மற்றவர்கள் குடும்ப விஷயங்களை நீங்கள் தலையிடாதீர்கள். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர் தலையிடுவதை நீங்கள் அனுமதிக்காதீர்கள். மற்றபடி யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்காதீர்கள். ராகு கேது இருந்தால் சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் வந்துவிடும் என்பது நினைவில் கொள்க. இருந்தாலும் அதை மட்டும் நீங்கள் கடைபிடித்தால் போதும். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷமும் தனப்பிராப்தியும் பொருளாதார வளர்ச்சியும் உங்கள் சிந்தனை செயல் எல்லாம் மிக மிக நேர்த்தியாகவும் அற்புதமாக இந்த மாதம் இருக்கும். காரணம், 2ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம் என்பது தெளிவு. பணம் மிக பெரிய அளவிலே கட்டாயம் உங்களுக்கு வரும். அப்படிப்பட்டவர்கள் கடன் இருந்தால் அந்த கடனை முழுமையாக கொடுத்து விடுங்கள். மற்றபடியாக அதிகமாக பணம் இருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் எதிர்கால நலனுக்காக எந்த விஷயத்தில் இது முதலீடு செய்தால் மிக பெரிய லாபம் பெறும் என்று சிந்தித்து செயல்பட்டு எதிர்கால நலனுக்காக அந்த பணத்தை சேமித்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான். அவர் 7லே உச்சமடைந்து தான் வீட்டை தானே பார்க்கிறார். 3லே ராசிநாதன் சனியும் இருக்கின்றார். உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. மிக தைரியத்தால் மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை பயணம் உங்களுடைய முயற்சியின் மூலமாக இந்த மாதம் வெற்றி பயணத்தை நோக்கி செல்லும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டாகும். முழு ஒற்றுமை உண்டாகும். பிரிந்து போன அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவுகளெல்லாம் உங்களை தேடி வரும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயமும் இந்த மாதம் கட்டாயம் காத்திருக்கிறது. அதற்கு சுபவிரயத்திற்கு காரணம் 3இல் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அந்த வீடு விரையாதிபதி 12, 11 கூடியவர் என்பதால் இளையவர்கள் மூலமாக சுபவிரயங்களாகும். அது அத்தனையும் சுபவிரயங்களாக எடுத்துக்கொள்ளலாம். வீண் விரயம் என்று எடுத்துக்கொள்ள தேவையில்லை. நண்பர்களுடைய ஆதரவு, விஐபிகளுடைய தொடர்பு, பயணங்கள், அதனால் வெற்றி என்று சகல விதமான நன்மைகளும் மூன்றாம் வீட்டின் மூலமாக கிடைக்க உள்ளது. சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் அவர் செவ்வாய். அவர் 11இலே இருக்கின்றார். உடன் புதனுடன் சேர்ந்து இருக்கின்றார். அவர் உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை பார்ப்பதினால் 4ஆம் வீட்டிற்கு அவர் 8இலே மறைந்தாலும் குரு பார்வை முழுமையாக செவ்வாய்க்கு கிடைப்பதினால் 4ஆம் வீடு மிக பெரிய அளவிலே பலம் அடைகின்றது. ஆனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற விஷயங்கள் அற்புதமாக நடக்கும். பூமியால் லாபங்கள் உண்டாகும். தாயின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டாகும். தாயின் மூலமாக பெண்களுக்கு குறிப்பாக தாய் வீட்டின் சொத்துக்களோ சீதனங்களோ அல்லது ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வேலை செய்கின்ற பெண்களாக இருந்தால் பட்டம் பதவிகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த மாதம் வரும் என்பதே உண்மை. நீண்ட நாட்களாக அண்ணன் தம்பி சொத்துக்களை எங்களுக்கு பிரித்து தரவில்லை என்று சொல்லிக் கொடுப்பவர்களுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை தொடங்கி சுமூகமாக முடியக்கூடிய காலகட்டம் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவியர் கல்வியில் கட்டாயம் சாதனை படைப்பார்கள். 4ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் கை கொடுக்கும். அவருடைய ராசிக்கு 5 கூடியவர் சுக்கிரன். அவர் ஒரு நாள் மட்டும் 9இலே நீசமாக இருந்து மறுநாள் 10இலே ஆட்சி பெறுகின்றார். 10ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் வீட்டை பார்க்கிறார். 11ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டை பார்க்கின்றார். கிரகங்கள் மாறி மாறி பார்வை செய்வதனால் 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் காத்திருக்கிறது. காரணம், 5 கூடியவர் 10இலே ஆட்சி பெற்றிருப்பதே அதற்கு காரணம். குருவும் சாதகமாக இருப்பதினால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வெளிச்சம் பிறக்கவில்லையே, அவரவர் வயதிற்கேற்ற பலன்கள் நடக்கவில்லையே என்பதையெல்லாம் நீங்கள் கடந்த காலத்தில் மனம் கவலை அடைந்த ஆண்களும் பெண்களும் மகர ராசிக்காரர்கள் பல பேர் உண்டு. இந்த மாதம் அதற்கு விடிவும் விமோச்சனமும் பிறக்கும். நிச்சயமாக அவரவர் வயதிற்கேற்ற வேலைகள் அற்புதமான முறையில் கட்டாயம் நடக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். மாத இறுதியில் 10இலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 11க்கு செல்வார். அப்போது குருவினுடைய பார்வையும் வாங்குவார். 5ஆம் வீட்டையும் சேர்த்து பார்ப்பார். மாத பிற்பகுதியில் 5ஆம் வீட்டின் மூலமாக பட்டமோ பதவியோ பேரோ புகழோ அல்லது உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக பெருமையோ நிச்சயமாக அமையும். மாத பிற்பகுதியில் பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். மாத பிற்பகுதியில் பல பெண்கள் கர்ப்பஸ்திரீகளாக ஆவார்கள், கர்ப்பம் தரிப்பார்கள். ஆக 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு மாத பிற்பகுதியில் கட்டாயம் உண்டு என்பது உண்மையாகும்.
ராசிக்கு 6 கூடியவர் புதன். அவர் 11இலே இருக்கிறார். குருவினுடைய பார்வையும் வாங்குகிறார். அதனால் 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது. விமர்சனம் செய்வார்கள். அந்த விமர்சனங்கள் நேரடியாக இருக்காது, முதுகுக்கு பின்னால் இருக்கும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 7 உச்சம் பெற்ற குரு பகவான் இருப்பதினால் அவர் உங்கள் வீட்டுக்கு விரையாதிபதி என்பதினாலும் நின்ற வீட்டிற்கு 6 கூடியவர் என்பதால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுப விரயங்கள் நிச்சயமாக உண்டு. அந்த சுப விரயத்தின் மூலமாக ஒரு சிலர் கடனும் வாங்கலாம். அந்த கடன் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் கணவன் மனைவியின் நலனுக்காகவும் அல்லது சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளாக கடன் இருக்குமே தவிர நிச்சயமாக வீண் விரைய கடனாக இருக்காது. ஒருவேளை சொந்த ஜாதகத்தில் 7ஆம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ தற்காலிகமாக கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். காரணம், அவர் உங்களுக்கு விரையாதிபதி, உங்களுடைய ராசிக்கு அவர் விரையாதிபதி, நின்ற இடத்திற்கு 6 குடைவர் என்ற காரணத்தினாலும் 2ஆம் வீட்டிற்கு அவர் 8இல் மறைகின்ற காரணத்தினாலும் தசாபுத்தி ஒரு சரியில்லாதவர்கள் கணவன் மனைவி தற்காலிகமாக பிரியக்கூடிய சூழல் சிலருக்கு உருவாகலாம். சாதகமாக இருந்தால் அவர்கள் மிகவும் அந்யோன்யமாகவும் அன்பாகவும் சிறப்பாகவும் இருப்பார்கள். இந்த மாதத்தில் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சிறிய முயற்சி செய்தாலே அற்புதமான துணையோ துணைவியோ கட்டாயம் கிடைக்கும் என்பதே உண்மையாகும். ராசிக்கு 8 கூடிய சூரியன் 8இலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். 8ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்தில் 10இலும் பிறகு 11இலும் இருக்கின்றார். பிறகு குருவினுடைய பார்வையும் வாங்குவார். 8ஆம் வீட்டின் மூலமாக எந்த விதமான பெரிய சங்கடங்களும் வராது. ஆனால் மாத முற்பகுதியில் தந்தையின் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனமும் தந்தை உறவரிடத்தில் சற்று விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகளும் கட்டாயம் உருவாகும். உடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். அவர் 11இலே உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை வாங்குவதனாலும் மாத பிற்பகுதியில் சூரியனுக்கும் அந்த குரு பார்வை கிடைப்பதினால் 9ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளும். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் உங்களை தேடிய புகழும் பதவி உயர்வும் கட்டாயம் வரும். குலதெய்வத்தின் அருளும் மகானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தந்தையால் தந்தை உருளால் பலவிதமான நன்மைகள் மாத பிற்பகுதியில் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. ராசிக்கு 10 கூடிய சுக்கிரன். அவர் ஒரு நாள் மட்டும் 9இலே நீசமடைந்து மறுநாள் அவர் ஆட்சி பெறுவார். 10ஆம் வீட்டு அதிபதி 10இலே ஆட்சி பெற்று இருக்கின்ற காரணத்தினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். அதனால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். பதவியில் இருப்பவர்கள் தனியார் நிறுவனங்களோ அரசு துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு, விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்களெல்லாம் வருவதற்கு கூடுதலான வாய்ப்பு சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். மகர ராசிக்கு தொழில் ஸ்தானம் மிகவும் வலிமையாக உள்ளதால் இது ஒரு பொற்காலம் எனலாம். சகல விதமான துறைகளுக்கும் நிச்சயமாக ஒரு அற்புதமான வாய்ப்பு. குறிப்பாக கலைத்துறையில் இருப்பவர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தழுவிக்கொள்வார்கள் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய். அவர் 11இலே ஆட்சி பெற்று குருவினுடைய பார்வையும் வாங்குவதால் எடுத்த காரியங்கள் அத்தனையும் மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். மாத பிற்பகுதியில் சூரியனும் 11இலே வந்து குரு பார்வை இருப்பதினால் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும், ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வெற்றியும் நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்ளும் என்பதை நீங்கள் கட்டாயம் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் அவர் 7 உச்சமடைந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் ஆகக்கூடிய இந்த மாதம் செலவுகள் அத்தனையும் ஆன்மீக செலவும் குழந்தைகளுக்கான செலவும் நல்ல விஷயங்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடிய செலவுகளாக ஆகுமே தவிர வீண் வெறிய செலவுகள் ஆகாது என்பதே மகர ராசிக்காரர்களுக்கு கோச்சார கிரகங்கள் தெரிவிக்கின்ற அற்புதமான உண்மையாகும். சாதகமாக இருப்பதினால் இந்த சாதகமான கோச்சார கிரகங்களுடைய பலன்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிக பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள்.